தேங்காய் பருப்பு விலை நிலவரம் தான் நாம் பார்க்க போறோமுங்க. தேங்காய் பருப்பு என்னப்பா அது கலர் கலரா இருக்குங்கிறீங்களா? நானும் போய் பார்த்து ஆச்சரியப்பட்டு போயிட்டுனுங்க. கூப்பிட்டு கேட்டுங்க, இது என்னங்க கலர் கலரா இருக்குதுங்களா தேங்காய் பருப்பு? எந்த குடோன்லையுமே நம்ம இந்த மாதிரி ஒரு மூட்டை பார்த்ததுலயே ஒரு முக்கா சாக்கு கொண்டாந்துருக்கிறாங்களே, இது என்னன்னு கேட்டோமுங்க. அப்புறம் அதுக்கப்புறம் தான் அவங்க விலாவாரியா சொன்னாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் தான் முழுசா தெரிஞ்சுதுங்க. அதை பத்தி தெரிஞ்சுக்கலாமுங்க, வீடியோக்குள்ள முழு தகவல் இருக்குதுங்க. அப்புறம்ங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிலோ ஒண்ணுக்கு அதிகபட்ச விலையாங்க தேங்காய் பருப்புங்க இரநூத்தி முப்பத்தி மூணு ரூபா முப்பத்தி மூணு பைசாக்கு போயிருக்குதுங்க. அதை பற்றி முழு விவரத்தையும் பார்க்கலாமுங்க. தயவு செய்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ இப்போ லைக் பண்ணிட்டு வந்துருங்க. முழு வீடியோ பார்க்கலாமுங்க வாங்க. தேங்காய் பருப்போட விலை நிலவரம் தெரிஞ்சிருக்கு தான் நாம கிட்டத்தட்ட ஈரோட்டிலிருந்து டிராவல் ஆகி திருப்பூர் மாவட்டம் வெள்ளகோயிலுக்கு வந்திருக்கிறோமுங்க. வார வாரம்ங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இங்கே தேங்காய் பருப்பு ஏலம் நடந்துட்டு இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, எழுமாத்தூர், சிவகிரி, கொடுமுடி, முத்தூர்னு சொல்லிட்டு மார்க்கெட் கமிட்டி நிலவரத்தை நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி தேங்காய் பருப்பு வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விலை கிடுகிடுன்னு உயர்ந்துட்டே இருக்குது. நீங்கள் ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சுட்டு இருப்பீங்க, தேங்காய் பருப்பு விலை எவ்வளோ போயிட்டு இருக்குது, தேங்காய் எவ்வளோ போயிட்டு இருக்குதுன்னு. நம்ம நேரடியாகவே மார்க்கெட் கமிட்டி வந்து அந்த விலையோட விலையை வந்து பதிவு பண்ணால் நல்லா இருக்குங்கிறக்காக தான் நம்ம ஈரோடு வந்து டிராவல் ஆகிங்க திருப்பூர் மாவட்டம் வெள்ளகோயிலுக்கு வந்திருக்கிறோம். வார வாரம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இங்கே மார்க்கெட் கமிட்டி நடக்குதுங்க. நீங்கள் தேங்காய் பருப்பு கொண்டு வரணும்னா நீங்கள் திங்கக்கிழமையே கொண்டு வந்துடலாமுங்க. திங்கக்கிழமை சாயந்தரத்துக்குள்ளே கொண்டு வந்துடலாமுங்க. தேங்காய் பருப்பு இன்னைக்கு அதிகபட்ச விலை என்ன, குறைந்தபட்ச விலை என்ன, சராசரி விலை என்ன அப்படின்னு முழு தகவல் பார்க்குறோம். நிறைய சேனல் பார்க்குறீங்க, வீடியோவை லைக் பண்ண மறந்துடுறீங்க. மறக்காம வீடியோவை லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க. ஃபேஸ்புக்காக இருந்தால் ஷேர் பண்ணுங்க, யூடியூப் இருந்தால் மறக்காம வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்க, ஸ்டேட்டஸ் வைங்க. நாலு விவசாயிகள் பயனுள்ளதாக இருக்குது. இன்னைக்கு தேங்காய் பருப்பு நிலவரத்தை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வந்துடணும் அப்படின்னா தான் கொட்டி வலிக்கிற சௌரியமாக போயிடும்,
காலையிலே எல்லாம் வந்து வேலை வந்து.
டக்குன்னு வேலை முடிஞ்சிரும் இல்லைங்க. இதெல்லாம் ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்க.
ஆ ம்
அப்படியே உடச்சி கொண்டாடுறதானுங்க. காயிலேருந்து அப்படியே தொட்டிலேருந்து ஒரு நல்லா காஞ்ச காய்,
ம் இல்லை, பார்க்கலாம்.
முட்டுக்காய். சாப்பிட்லாங்களா? அது
ம் ம் சாப்பிடு.
சாப்பிட்லாம்.
அதெல்லாம் சாப்பிடுது.
ஆ அருமையான பருப்புங்க. கொண்டு போட்டால் அப்படியே என்ன வரும் இல்லைங்க? அறுநூறு மில்லி வரும். அறுநூறு அறுநூத்தம்பது மில்லி வரும். ஆ வரும் இல்லைங்க. அறுநூறு மில்லி கன்ஃபார்ம் வரும். ஆ அள்ளுங்க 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 அள்ளுங்க. இது பத்து சாக்கு ஒரு சாக்கு கீழே கொட்டிடுவீங்க, அப்படி தானுங்கண்ணா? ரைட். ஆ குடிங்க.
ஒரு லாட்டுக்கு ஒரு சாக்கு.
ஆ ஒரு லாட் எப்படி இருக்குது? இது என்னது?
கோயில் பருப்புங்க.
கோயில் பருப்புனாங்கண்ணா?
அதான்.
ஓ, ஏன்னா கோயில் உடைக்கிறாங்க, கோயிலை செதற செதறாங்க உடைக்கிறாங்களா அங்கே, அங்கிருந்து கொண்டாடுறதுங்களா?
ஆமாங்க.
ஓ, அதனால தான் இந்த இப்படி இளங்காயாக தெரியுது.
ஆமாங்க.
சரி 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 சரி. கோயில் செதற தேங்காய் உடைச்சு அதில் அதில் அது பருப்பு பருப்பாகவே இருக்குதுங்க. உடஞ்சது அப்படியே வந்திருக்குது.
சாக்கு இருக்குது இல்லையா? சாக்கு அது மாதிரி அங்கேருந்து போட்டேன் நான்.
பார்த்தீங்கன்னா காய் காய் திக்னஸ் வேறுபடுதுங்க. காய் பருப்பு பார்த்தீங்கன்னா திக்னஸ்ங்க. பருப்பு திக்னஸ் பாருங்கள். இந்த சாக்கில் ஒரு மாதிரி திக்னஸ் இருக்குது. அது இங்கே பாருங்க, இந்த திக்னஸ் பாருங்கள், பருப்பு திக்னஸ். ஏ பருப்பு சாப்பிட்றியா? ஆ ஆ ஜம்முன்னு இருக்குவாங்க. சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குப்பா. ம் அதான் முதலே போன வீடியோவில் சொன்னேன், தேங்காய் எண்ணெய் சாப்பிட்ற மாதிரியே இருக்குங்க. தேங்காய் எண்ணெய் சாப்பிட முடியாது, தேங்காய் எண்ணெய் குடிக்க தான் முடியும். ஆனால் அந்த மாதிரி காஞ்ச தேங்காயை நல்லா காஞ்சு எண்ணெய் உருண்டு வார சைஸ் ஷேப்பில் குடிக்கும்போது தேங்காய் எண்ணெயை கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். தேங்காய் பருப்பு விலை நிலவரம் பார்க்குறதுக்கு நம்ம நிறைய மார்க்கெட் கமிட்டி நிலவரம் போயிருக்கிறோமுங்க. இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக நம்ம தேங்காய் பருப்பு எங்கேயுமே பார்த்தது இல்லைங்க. இது சீவல்னு சொல்லி சொன்னாங்க. தேங்காய்ங்க அடிப்பக்கமாக சீவி எடுத்துட்டுங்க, அந்த அடிப்பக்கமாக இருக்கிறதுல சீவி எடுத்துட்டுங்க வெறும் தேங்காய்ங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா சாக்லேட்டுங்க, ஐஸ்கிரீமுக்கு, பெரும்பாலும் ஐஸ்கிரீமுக்காக இதை பயன்படுத்துவாங்கன்னு சொன்னாங்க. ஐஸ்கிரீம் கொண்டு வரக்காக தான் இந்த மாதிரி வந்து கலர் கலராக வச்சுருக்கிறாங்க. இது அது போக மீதி விற்பனைக்காக கொண்டு வந்திருந்தாங்க. ஒரே ஒரு முக்கா சாக்கு, அதை பார்த்தீங்களா சாக்லேட் பார்த்தீங்களா, அது இருந்தது. அள்ளி மோந்து பார்த்தாங்க. அடாடாடாடா, மனம்னா மனம் சாக்லேட்டு வாசமாக மடிக்குது ஒரு கலைக்கு, ஒரு கலைக்கு கேக்கு வாசமாக மடிக்குதுங்க. அவ்வளவு வாசமாக அள்ளி வாயில் போட்டுக்கலாம்னு இருந்தது. ஆனால் சாப்பிடலிங்க. பருப்பு பாருங்க எந்த அளவுக்கு காஞ்சு அப்படி தக தக தகன்னு பருப்பே மின்னுது. எண்ணெய் வந்து வெளியே வர ஸ்டேஜுங்க. எண்ணெய் பருப்பில் திரண்டு வெளியே வர ஸ்டேஜ் எப்படி பருப்பு மின்னுது பாருங்க. நீ வந்தால் தெரியும், வெள்ளை நிலவரம் வெளியே வந்தால் தெரியும். இங்கே பாருங்க, இரநூத்தி பதினாறு வந்துருச்சு. பட்டு பட்டு நல்ல வேலை இப்போ ஏறிட்டே இருக்கு. இந்த ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளாக தான் நல்ல வேலை. நூற்றி எண்பதுலேருந்து இந்த ஒரு மாதத்துக்குள்ளே தான் கிடு கிடு கிடுன்னு ஏறிடுது. இரநூறு தாண்டி போகிறது. விலையும் ஏறி இருக்க மாட்டேங்குதுங்க.
ஒன்று தான் மேலே போயிட்டு இருக்குது.
சரிங்க. போன வாரம் வீடியோவில் நீங்கள் வந்தீங்க பார்த்தீங்களா? எனக்கு பார்த்தீங்களா போன வாரம் வீடியோவில்?
யாருங்க இவரு?
நீங்கள் எல்லாரும் தான் வந்தீங்க, எல்லாரும் வந்தீங்க பார்த்தீங்களா?
எல்லாருமே வந்தோமா? பார்க்கலையே. எந்த டிவிங்க?
மணிக்கு வேணாலும் எப்போ வேணாலும் பார்க்கலாம் உங்களை. உங்கள் வீட்டில் செல்ஃபோனில் ஈரோடு நந்தான்னு போட சொன்னீங்கன்னா போட்டால் வந்துடும்.
ஈரோடு.
நந்தா.
போயிருக்கு சொல்லுங்க. இன்னைக்கு இந்த பருப்பு
இந்த பருப்புங்களா?
இந்த பருப்பு என்ன ரேட்டுங்க? இரநூத்தி இருபத்தாறு
தொன் அறுபத்தி ஒம்பது ஆமாம்,
பைசா. ரைட், ஓகே, சூப்பர். எத்தனை மூட்டை கொண்டு வந்திருக்கீங்க?
இது ரெண்டு தானுங்க.
ஓ, அவர் எடுத்துட்டு அவர் எடுத்துட்டு. தேங்காய் பருப்பு விலை நிலவரத்தை பார்த்துடலாமுங்க. பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க, செவ்வாய்க்கிழமை அன்னைக்குங்க. திருப்பூர் மாவட்டமுங்க, வெள்ளகோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் முந்நூற்றி அறுபது மூட்டைகள் விவசாயிகள் வந்து தேங்காய் பருப்பு கொண்டு வந்திருந்தாங்க. அதிகபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா நல்ல விலைங்க, இரநூத்தி முப்பத்தி மூணு ரூபா முப்பத்தி மூணு பைசாங்க. குறைந்தபட்ச விலை நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா எண்பத்தொம்போது பைசாங்க. சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி ஆறு ரூபாய்ங்க எண்பத்தி ஒம்பது பைசாக்கு விலை போயிருக்குதுங்க. நம்ம வந்து மீதி பார்க்கலாமுங்க. இது முதல் தர பருப்புல பார்த்துக்கிட்டு இருக்கிறோமுங்க. இப்போ ரெண்டாம் தர பருப்பு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோமுங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வீடியோ முழுசு பாருங்கள், ஒரு ஐடியா வருங்க. தேங்காய் பருப்பு வச்சுருக்கிறவங்களுக்குலாம் உங்களுக்கு தெரியாத நான் ஒன்றும் சொல்ல போகிறது இல்லைங்க, இருந்தாலும் விஷுவலாக பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்குங்க. வாங்க வாங்க, எடுத்துட்டு எடுத்துட்டுங்கண்ணா.
வணக்கங்கண்ணா. அந்த ரோஸ் கலர் எடுத்துருங்க.
அதை ஃபஸ்ட்டு காட்ட போகிறேன்.
எந்த கலராக இருந்தாலும்.
முதல் தர தேங்காய் பருப்பெல்லாம் நம்ம பார்த்தோமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாம் தரம் தேங்காய் பருப்பு பார்க்க போகிறோமுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த பருப்பு பார்க்கும்போது இப்படியெல்லாம் தேங்காய் பருப்பு கொண்டு வராங்களா, இதெல்லாம் இதுக்கெல்லாம் விலை கிடைக்குதா அப்படின்னு ஒரு நல்ல ஐடியா வருங்க. சரி, நாமளும் கொண்டு போகலாம், நம்மகிட்ட இந்த மாதிரி தேங்காய் பருப்பு இருக்குது, இரண்டாம் தரம் இருக்குது, நாமளும் விற்பனைக்காக கொண்டு போகலான்னு ஒரு நல்ல ஐடியா வருங்க. அதனால தான் நம்ம விஷுவலாக ஒவ்வொரு மூட்டையை காட்டுறதுங்க. ரெண்டாம் தரத்துலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தரத்துலேயே பல வகையாக இருக்குது. நல்லா இருக்கிற பருப்பு, ஓரளவுக்கு நல்லா இருக்கிற பருப்பு இருக்குது, ரொம்ப மோசமான பருப்புகளும் இருக்குதுங்க. அதனால் வந்து நம்ம விஷுவலாக பார்க்கும்போது ஒரு நல்ல ஐடியா கிடைக்கி. இப்போ ரெண்டாம் தர பருப்பு பார்த்தலாம். முதல் தர பருப்பு இது வரைக்கும் பார்த்தோம்ங்க. இப்போ ரெண்டாம் தர பருப்பை பார்த்தலாம் வாங்க. இந்த பருப்புலாம் பார்த்தீங்கன்னா காஞ்சு எண்ணெய் அப்படி எண்ணெயாக தெரியுதுங்க. பருப்பு பாருங்க, பார்க்கும்போது எண்ணெயாக தெரியுது பாருங்க. என்னமோ எண்ணெய்க்குள்ளே நனைச்சி பருப்பு வெளியே எடுத்து போட்ட மாதிரி இருக்குதுங்க.
மூட்டை தம்பி
சன் குவாலிட்டி எத்தனை மணின்னு தெரியலிங்க.
மொத்தம் எவ்வளோ மூட்டைன்னு தம்பி? முந்நூறு மூட்டை வருமா?
வராது, இரநூறு மட்டும் வரும்.
போன வாரத்துக்கு இந்த வாரம் கொஞ்சம் கம்மிங்க. சாம்பிள் பார்க்குறக்கா அந்த பருப்பு கீழே கொட்டியிருக்கிறாங்க. சன் குவாலிட்டிங்க. இது எப்படிங்கன்னு பாருங்கள்.
இந்த சேண்ட் குவாலிட்டி வந்து இது ஓரளவுக்கு நல்ல ரேட்டுக்கு போகுதுங்க. நம்ம வந்து படிக்கும்போது ரேட்டு பார்க்கும்போது பார்க்கலாமுங்க. அதில் பார்த்திங்கன்னா அதிகபட்ச விலை என்ன, சராசரி விலை என்ன, குறைந்தபட்ச விலை என்ன பார்க்கலாமுங்க. எந்த அளவுக்கு போகுதுன்னு தெரியுமுங்க. பாருங்க, கடைசி நிலையில் தேங்காய் பருப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. கட்டக்கரையேன்னு அப்போ இப்படி எண்ணெய் வடிஞ்ச மாதிரி கிடக்குதுங்க. இதுவும் விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கிறாங்க. கொட்டியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா லாட் நம்பர் அறுபத்தி ஏழு பார் மூணுங்க. மூணு மூட்டை கொட்டியிருக்கிறனால சாக்கில் இல்லை இல்லைங்க, சாக்கு இல்லாதனால அதில் எழுத முடியலைங்க. அதனால் கீழே அதை ஒட்டி பக்கத்துலேயே கீழே தரையில் எழுதியிருக்கிறாங்க. எல்லா நிலையிலையும் தேங்காய் பருப்பு வந்திருக்குதுங்க. பருப்பு எப்படி இருந்தாலும் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். பாருங்கள், சீவல்னு சொல்லி சொல்கிறாங்க. தேங்காய் சீவல்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து சீவல்னு சொல்லி சொல்கிறாங்க. தேங்காய் நான் இன்றைக்கி தான் பார்க்குறேங்க. தேங்காயோட அடிப்பகுதி வந்து சீவிடுறாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ தேங்காய் இருக்குதுங்களா, இது உள் பருப்பு, இது மேல் பகுதி வந்து சீவிடுவாங்களாமா. இப்போ உள்ள தேங்காய் பருப்பு எதுக்குன்னா உங்களுக்கு கேக்கு, ஐஸ்கிரீமு இதுக்கெல்லாம் பயன்படுத்துறதுக்காக அந்த உள் பருப்பு கொண்டு போயிடுவாங்க. அடிப்பகுதி சீவராங்கல்ல வரங்களா, அந்த சீவரையும் கொண்டு வராங்க. இப்போ இதுவுமே எண்ணெய் ஆற்ற கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எண்ணெய் கொண்டு போய் போடுவாங்கன்னு. இது நல்லா காய வச்சு கொண்டாந்துருக்காங்க. இது ரெண்டு மூட்டை வந்திருக்குது பாருங்கள். தேங்காய் சீவலுங்க. நாம் பாப்பு பாக்கு கும்பகோணம் போனோம்னா பாக்கு பார்ப்போங்க, வெட்டு பாக்கு வந்து சீவல் பார்த்துருக்குறேனுங்க. இது வந்து தேங்காய் பருப்பு சீ தேங்காய் சீவல் பார்க்குறேன்.
இதோட ஒயிட் இருக்கும்.
இதோட போயிட்டுருங்களா?
செகண்ட் குவாலிட்டி சீவல்லே.
இது தே சீவலே செகண்ட் குவாலிட்டி. இப்போ மேல் பருப்பு வந்து ஐஸ்கிரீம் போயிருங்களா? ஐஸ்கிரீமு, கேக்கு
இது எடுத்து நல்ல பருப்பு இப்படி எடுத்து உள்ளே போட்டு வந்து இதை மட்டும் சீவுவாங்க.
எடுத்து சரி,
சீவி இது வந்து இப்போ வந்து மிஷினில் வச்சு அரைச்சாங்கன்னா பால் இல்லைங்க, அந்த இதாட்டம் வரும், சீவலாட்டம் வரும்.
பால் ஆ கிரீம் ஆ சீவலா தூள் மாதிரி வருமா?
தூள் வரும்.
தூள் வரும். அந்த தூளை வந்து ஐஸ்கிரீமு இதுக்கெல்லாம் தூவுறது, கேக்குக்கெல்லாம் தூவுறது.
தூள் வந்து கேக்குக்கு கேக்கு போகும், அதிகமாக மும்பை போகுது.
ஓ சரி சரிங்க.
காய வச்சு கழிவு வருது பாருங்க.
களி வருது. அது பருப்பு எப்படிங்கன்னு வேறு. ஆடா சாமி, அப்பா எண்ணெயே வந்துட மாட்டேங்குது. பார்த்து போடு, எண்ணெய் இது ஒட்டி போகுது கையில். இளநிக்காய் இளநிக்காய் உடச்சி போட்டு இந்த ரேஞ்சுக்கு ஆயிடுச்சு.
கையை உடச்சி போட்டு ம் அந்த மாதிரி
ஆ பார்த்தியா, நம்ம ஊரில் தேங்காய், இந்த தேங்காய் பார்த்தியா, தேங்காய் திக்னஸ் பார், நம்ம தேங்காய் திக்னஸ் பார்த்தியா, அதுதான் மெயின். தேங்காயே பாரு இவ்வளோதான் இருக்குது பாருப்பா, திக்னஸே பாரு, எந்த ஊர்னு தெரியலையே.
ம் இது எந்த ஊர்? கரூர் அந்த சைடு.
தேங்காய் திக்னஸே பாரு, என்னடா அது சேண்ட் குவாலிட்டி அந்த. ஏன்னா தேங்காய் திக்னஸ் எவ்வளோதானா?
அது விளைச்சல் எவ்வளோ?
விளைச்சல் அவ்வளோதான்.
எந்த ஊருங்க?
இது எந்த ஊர் சைடாக இருக்குது? ஒரே மூட்டை.
இந்த செகண்ட் குவாலிட்டிலே கொஞ்சம் பருப்பு ஒரு மாதிரியாக இருக்குது. தைச்சு அந்த அந்த வியாபாரிகள் லோடு பண்ணி கொண்டு போயிடுவாங்க எடுத்தவங்களா இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
நம்பர் பார்த்து.
ம் ம்.
திங்கக்கிழமை சாயந்தரம் எத்தனை மணி? காலையில் எத்தனை மணிலேருந்து சாயந்தரம் எத்தனை மணி வரைக்கும் கொண்டு வரலாங்க?
காலையில் ஏழு மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரையும்.
திங்கக்கிழமைங்க. சரி சரி. நாளைக்கு என்னங்க? நாளைக்கு நாளைக்கு என்ன நடக்கு?
எட்டு மணி வரலும்.
வியாழக்கிழமை, புதன்கிழமை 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 சூரியகாந்தி.
நாளைக்கு சூரியகாந்தி சூரியகாந்தி வியாழக்கிழமை டெண்டரு, புதன்கிழமை கொண்டாடலாம்
ஆ, ஆனால் புதன்கிழமையே சூரியகாந்தி கொண்டாந்துடணும் கொண்டாந்துடணும். வியாழக்கிழமை அன்னைக்கு டெண்டரு, சூரியகாந்தி டெண்டரு.
டெண்டரு. நாளைக்கு காலையில் ஏழு டு அஞ்சு மணி வரலும் கொண்டாடலாம்.
ஆ, அஞ்சு மணிக்குள்ளே சூரியகாந்தி விதை கொண்டாந்துடணும். வா, நாளைக்கு வர்றேன்.
இந்த வாரம் வேலை நடக்கும், நாளைக்கு வாங்க.
நாளைக்கு இல்லை, நாளைக்கு வர்றேன். வியாழக்கிழமை வரேன், வியாழக்கிழமை வரேன்.
நாளைக்கு வியாழக்கிழமை
இதில் வரும்போது பேங்க் பாஸ்புக் ஜெராக்ஸு ஆதார் எண் எழுதி கொண்டாந்துடணும், ஃபோன் நம்பர் எழுதி. சூப்பர். டெண்டர் வந்து செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை ரெண்டு நாள் இல்லைங்களா?
புதன் திங்கள் செவ்வாய் தேங்காய் பருப்பு, புதன் வியாழன் சூரியகாந்தி.
தேங்காய் பருப்பு புதன் வியாழன் சூரியகாந்தி.
எங்களையெல்லாம் எடுக்க மாட்டீங்களா?
உங்களை இதை எடுத்துக்கிட்டு இருக்கிறப்போ உங்களை நாம தான் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம ரெண்டு இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் அப்புறம் உங்களை எடுக்காத நான் யார் எடுக்கிறது?
ஆமாங்க, பரவாயில்லையே, அவர் நல்லா தான் நிற்கிறாருங்க.
ஆ ஆ அருமையாக தே மூட்டை எப்படி தைக்கிறாரு பாருங்க, நல்லா இருங்க சார். எக்ஸ்பீரியன்ஸ் இதில் தெரியுது, மூட்டை தைக்கிறது தெரியுதுல்ல. நான் எத்தனை வருஷம்னு கேட்கவே வேண்டியதில்லை. ஆ ஆ கையில் எடுங்க பருப்பை. தேங்காய் ரைட், அருமையாக இருக்குது. என்ன என்ன ரேட்டு போயிருக்குங்கண்ணா நம்மளுது?
இரநூத்தி முப்பது ரூபாய்ங்க.
இரநூத்தி முப்பதுங்க.
இரநூத்தி முப்பது.
பரவாயில்லைங்க. எத்தனை மூட்டை கொண்டு வந்தீங்கண்ணா?
ஆ பதினா பதினெட்டு மூட்டைங்க.
பதினெட்டு மூட்டை. எங்கேங்கண்ணா காய் பருப்பு கட்டுங்க. ஃபஸ்ட் குவாலிட்டிங்க எல்லாமே.
ம் ஃப்ரெஷ் பண்ணுறீங்க.
இரநூத்தி முப்பது ரூபாய்ங்க.
ஆமாம் ஆமாம்.
நல்ல ரேட்டுங்க. போன வாரம் கொண்டு வந்தீங்களாங்கண்ணா?
போன வாரம் வரல.
வரல. சரிங்க. விலை பரவாயில்லையாங்கண்ணா? விலை ஏறிக்கிட்டே இருக்கு இல்லையா?
ஆ விலை பரவாயில்லைங்க.
சரிங்க. திருப்பூர் மாவட்டம் வெள்ளகோயில் இல்லைங்க. வெள்ளகோயில் பஸ் ஸ்டாண்ட் இருந்துங்க நேர் தெக்க போனால் road joint, Coimbatore road joint ஆகுங்க. ரோடு ரோட்லேருந்து கிழக்கு போனோம்னா கரூருங்க, மேற்க போனால் கோயம்புத்தூர். அந்த கோயம்புத்தூர் போகிற ரோட்லேயே கொஞ்சம் மேற்க போனோம்னு வச்சுங்களேன், ரோட்டுக்கு தெம்பர் தலையில் தான் ஒழுங்குமுறை விற்பனை கூட இருக்குது. எல்லா விவசாயிகளுக்கும் அப்பகுதியில் எல்லா விவசாயிகளுக்கும் தெரியுங்க. இருந்தாலும் ஒரு சின்ன தகவலுக்காக இதை நான் பதிவு பண்ணியிருக்கிறேனுங்க. திருப்பூர் மாவட்டம் வெள்ளகோயில் இருக்கக்கூடிய ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேங்காய் பருப்பு விலை நிலவரம் தெரிஞ்சுக்கிட்டோமுங்க. இரநூத்தி முப்பத்தி மூணு ரூபாய்க்கு போயிருக்குதுங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி விலைங்க, அதிகபட்ச விலை. தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல நல்ல தகவலை பார்க்கலாமுங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுவீங்க. யூடியூப் சேனலாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுட்டு வாட்ஸ்அப் மூலமாக நாலு விவசாயிகள் அனுப்பிச்சு வைங்க. ஃபேஸ்புக் பேஜ் பார்த்தீங்கன்னா மற மறக்காமல் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாவிலையும் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நம்ம வீடியோவை லைக் பண்ண மறந்துடுறீங்க. மறக்காமல் நீங்கள் வீடியோவை லைக் பண்ணிட்டு நாலு பேர்த்துக்கு அனுப்பிச்சு வைங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்ங்க.